அருட்பெரும் ஜோதி 2026 ஜனவரி மாத ராசிபலன். ஜனவரி மார்கழியும் தையும் இணைந்து வரக்கூடியது. அதிகமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய, தமிழர்களின் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய நாட்கள் வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், வாங்க வேண்டிய சூட்சம பொருட்கள்னு பல ரகசியங்களை பதிவு செய்ய இருக்கின்ற. ஸோ முழுமையாக 12 ராசிக்காரர்களும் இதையை பார்த்து இதில் சொன்ன பரிகாரங்களை கடைபிடித்து உங்களோட முழு முயற்சியோட வேலையை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்களோட ராசி என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 2026% உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மேசராசி அன்பர்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்கின்ற வார்த்தையை சொல்லாமல் இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளையும் தொடங்காதீர்கள். திருத்தணி முருகனை சென்று வழிபட்டு வாருங்கள். ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் அமைதி இருக்கும். பணவரவு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். உடலில் அபரீதமான சக்திகள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு எல்லா விதமான நன்மையையும் ஏற்படுத்தி தரும். முருகப்பெருமானை முழுதாய் பிடித்து கொண்டு ஓம் ஷௌம் சரவணபவ 27 முறை சொல்லுங்கள், 27 முறை எழுதுங்கள். திருத்தணி சென்று வழிபட்டு வாருங்கள். முருகனுக்குரிய சூட்சமமான வேல் காப்பை ரைட் கையில் வாங்கி அணிந்து கொள்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, செல்வத்தின் தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமி தாயார இந்த மாதம் முழுவதும் வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவனைக்காவல் இருக்கக்கூடிய அம்மனை, அபிராமி தாயை வழிபாடுகள் செய்தீர்கள் என்றால் பெரும் செல்வம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமோ நம 27 முறை சொல்லுங்கள், 27 முறை எழுதுங்கள். மகாலட்சுமிக்குரிய சூட்சம பொருள்னா கல்லுப்பு, மஞ்சள், இந்த தங்கம், இந்த மூன்று பொருட்களில் முக்கியமான பொருட்களை ஏதோ ஒன்று இந்த மாதம் வாங்குங்கள். இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். உங்களோட பணவரவு அதிகரித்து அதன் மூலமாக சேமிப்பை அதிகரிப்பீர்கள். நீண்ட காலமாக மனக்குழப்பமும் மன அழுத்தமும் தந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும். பழைய பிரச்சனைகளில் இருந்து இப்போ லாபம் கிடைக்கும். ஏதாவது முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா, ஏதாவது பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அது திரும்ப வந்து நல்ல லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மகாலட்சுமி பூஜை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்கள். மகாலட்சுமிக்குரிய விராலி மஞ்சள் மாலை நம்ம டிவைன் சென்டரில் கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, நீங்கள் எல்லாம் வல்ல கணபதியை பிடிச்சிக்கங்க. மிக முக்கியமாக ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய ருண சங்கடகர சதுர்த்தி அன்றைய தினத்தில் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி சிதறு தேங்காய் போட்டு லட்டு அவருக்கு பிரசாதமாக வச்சு ஒரு 50 பேர்த்துக்காக தானம் தந்து பாருங்க. செல்வ பிரச்சனைகள் சரியாகும், கடன் பிரச்சனை சரியாகும், நன்மைகள் கிடைக்கும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுங்கள், எழுதுங்கள். அருகம்புல்லை கையில் வைத்துக்கொண்டு. நீண்ட காலமாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைஞ்சு குடும்பத்தோட பயணம் செய்வீர்கள். குடும்பத்தில் எதிர்பாராத பணவரவு வரும். அதன் மூலமாக பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் வைங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத லாபம் நிச்சயமாக இந்த மாதம் கிடைத்தே தீரும். விநாயகருக்குரிய விநாயகர் ஜாதக எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைக்கலாம். அல்லது வெள்ளருக்கு ரச்சையை உங்கள் கல்லாப்பெட்டியில் வைப்பது நன்மையை தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த ஆண்டு குருநாளில் பிரதோஷத்தோட தொடங்குது. ஜனவரி மாதத்தில் நீங்கள் எல்லா பிரதோஷத்துக்கும் விரதம் இருங்க. சிவபகவானை பிடிச்சுக்கங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை போய் ஒரு கிரிவலம் வாங்க. ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு 1 லிட்டர் நெய் இந்த மாதம் நீங்கள் வாங்கி தருவது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் ஆனந்தமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். பணவரவு ப்ளஸ்ஸாகவும் இருக்காது, மைனஸாகவும் இருக்காது, ஆவரேஜாக இருக்கும், சீராக அமையக்கூடியதாக இருக்கும். உடல்நிலை நன்றாக இருக்கும். நீண்டகால மருத்துவ செலவுகள் குறையும். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பயன்படுத்தி கொண்டால் இந்த மாதம் சிவனால் உங்கள் வாழ்வில் ஜெயம் உண்டாகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, நரசிம்மர் நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை. நரசிம்மரை வழிபடுங்கள். நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்கோ கோயம்புத்தூர் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கோ இந்த மாதம் ஒரு முறை போய் 11 நெய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை வெள்ளை கலர் பேப்பரில் சிவப்பு கலர் மையில எழுதி 27 முறை இந்த மாதம் முழுவதும் சொல்லுங்கள். இந்த மாதத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே காணாமல் போகும். டைவர்ஸ் பிரச்சனை கூட சரியாகும். பொருளாதார நிலை முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். மாத கடைசியில் எதிர்பாராத திடீர் பெரும் பணவரவு நிச்சயம் உண்டு. உடல் சக்தி, மன உற்சாகம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் உங்களோட லீடர்ஷிப் ஸ்கில்லின் மூலமாக புது வாய்ப்புகள், புது ஆர்டர்களை எடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட பயம் இந்த ஆண்டு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பயத்தை போக்குங்க. ஏதோ ஒரு குருவோட பயணம் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தைரியம் கிடைக்க நான் கையில் போட்டிருக்க மாதிரி சிவப்பு பவளமணி மாலை பிரேஸ்லெட்டை உங்கள் கையில் ரைட் கையில் போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, பெருமாள் வழிபாடு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாட்டை இந்த மாதம் முழுவதும் தினமும் செய்யுங்க. ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லுங்கள். ஸ்ரீரங்கம் அல்லது காரமடை அரங்கநாதர் கோயிலுக்கு இந்த மாதம் நீங்கள் சென்று வருவது உங்களோட நீண்டகால குடும்ப பிரச்சனைக்கு தீர்வுகளை ஏற்படுத்தி தரும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், வருமானம் நிலையாக இருக்கும், உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. குருவோட்ட அல்லது ஏதோ ஒரு ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு தொழில் செய்வது, வேலையில் மாற்றம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். பெருமாளை பிடிச்சுக்கங்க, பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, துர்காதேவி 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 சரணம். அந்த தாயோட காலில் போய் விழுந்துருங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதம் முழுவதும் ராகு கால நேரத்தில் எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. துர்க்கையின் வடிவமான நான் போட்டிருக்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட்டை கண்டிப்பாக வாங்கி அணிந்து கொள்ளுங்க. மாலையாகவும் போடுவது ரொம்ப நல்லது. குங்குமம் இல்லாமல் இந்த மாதமும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த மாதம் முழுவதும் சொல்லுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கோயில்களுக்கு ஒரு அரை கிலோ குங்குமம் வாங்கி பூஜைக்கு கொடுக்கிறது இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, ஆனந்தம், குடும்பம் சார்ந்திருக்கக்கூடிய நில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். செலவுகள் எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே வரும். எதிர்பாராத செலவுகளை தவிர்த்து விடலாம். நீண்ட தூர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. பயணம் செய்தால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். வேலை தொழிலில் புது ஆப்பர்ச்சுனிட்டியும் புது நண்பர்களோட ஆதிக்கத்தின் காரணமாக ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே, நண்பர்களே, கால பைரவர், சொர்ணாகர்ஷண பைரவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதும் தினமும் பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவு போடுங்க. ஓம் கால பைரவரே நமோ நம 27 முறை சொல்லி எழுதுங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் தானம் தருவது ரொம்ப ரொம்ப நல்லது. பைரவரோட எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைக்கிறது மிகவும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் இருந்த மன அழுத்தங்கள் எல்லாம் தீரக்கூடிய மாதம். வருமானம் பற்றிய ஒரு தெளிவு ஏற்பட்டு புது வருமானத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மாதம். மனப்பிரச்சனை எல்லாம் சரியாகி மன திடமாவீர்கள். மன வலிகள் சரியாகக்கூடிய மாதமாக இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. வியாபாரத்தில் நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஐடியாக்கள் ஃபெயிலியர் ஆகலாம். அதனால் நல்ல ஆலோசகர்களை பிடிச்சி ஆன்மீக வழிநடத்துதலோடு செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் குருவை பிடித்து கொள்ளுங்கள். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். வியாழக்கிழமை விரதம் இருங்கள். கருப்பு கொண்டக்கடலை கோயிலுக்கு தானம் தாருங்கள்.
ஒவ்வொரு நாள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடை போட்டு மஞ்சள் நிற சாதங்களை தானம் தருவது இன்னும் நன்மையை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் படிப்படியாக குறையும். உடற்பயிற்சியில் கவனம் வைங்க. உடற்பயிற்சியில் கவனம் வைக்கலைன்னா தேவையில்லாத ஆரோக்கிய எதிர்மறை செலவுகள் வரும். தொழிலில் புதிய வாய்ப்புகளும் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து ஒரு வாய்ப்பு, அதன் மூலமாக ஒரு நட்பு, அதன் மூலமாக ஒரு முதலீடும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். குருவை புடியுங்கள், கோடி நன்மை கிடைக்கும். இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு சிறிதளவு தங்கம் வாங்குங்க. ஒரு பெரிய வாழ்வியல் மாற்றம் தனுசுக்கு நிச்சயம் உண்டு. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு மந்திரம் சொன்னால் ஒரு தெய்வம் வரும். என்ன தெய்வங்க? அனுமன். எஸ், இந்த மாதம் முழுவதும் சிரஞ்சீவி வாயு பகவான் சிவரூப அனுமனை பிடித்து கொள்ளுங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயர் போய் சென்று போய் தரிசனம் செய்து வந்தால் பெரும் மாற்றம் நிச்சயம் கிடைக்கும். தினமும் 27 முறை ஓம் ஜெய் ஸ்ரீராம் மந்திரத்தை எழுதுங்கள், சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். பணம் சேர்வதை விட பாதுகாப்பாக இருப்பதே நல்லது. உங்கள் கையில் பணம் விரைய செலவாகும். அதனால் தேவையில்லாத செலவுகளை செய்யாதீர்கள். உடல் நலம் பெரிதாக பாதிக்காது. இருந்தாலும் சளி சார்ந்து தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் உங்களோட ஈடுபாடு உங்களோட தொழிலில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கே ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அனுமனை பிடித்து கொள்ளுங்கள், முன்னேற்றம் நிச்சயம். கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, சனீஸ்வர பகவானை வழிபாடுகளை செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் இருக்க வேண்டும். ஓம் சனீஸ்வரரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். காலபைரவரையும் வழிபாடுகளை செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் உடல் ஊனமுற்றோர்களுக்கு தான தர்மங்களை தாருங்கள். நாய்களுக்கு தினமும் உணவு போடுங்கள். இந்த மாதம் முழுவதும் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நேர்மையாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக குடும்பத்துக்கான செல்வ செழிப்பு பெருகும். பணம் எதிர்பாராத வரவு உண்டு. அதன் மூலமாக சிறு கடன் பிரச்சனையும் தீர்ப்பீர்கள். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் தெளிவாக தீர்க்கமாக செயல்படுங்கள். உங்களை இந்த மாதம் யாரோ ஒருத்தர் ஏமாற்றலாம். அதனால் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மிக முக்கியமாக பெண்களுக்கு. மீனராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்கு ஒரே தெய்வம்தான். அந்த தெய்வம் குலதெய்வம்தான். குலதெய்வத்தை இந்த மாதம் பிடித்தால் உங்கள் வாழ்வே மாறும். இதை சொல்லும் போது நோட் பண்ணிக்கங்க. தை அமாவாசைக்கு நம்மளோட குபேர பீடத்தில் குலதெய்வ வசிய பச்சை பரப்புதல்ங்கிற ஒரு சிறப்பு பரிகார வழிபாட்டை செய்கிறோம். அன்றைய தினத்தில் வரவங்களுக்கெல்லாம் ஆலோசனை, தனிநபர் ஆலோசனை இலவசமாக பண்ண இருக்கின்றோம். சிறப்பு குலதெய்வ மந்திர தீட்சை தர இருக்கின்றோம். ஸோ அனைவருமே இந்த வருடம் ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது தை அமாவாசை. அன்றைய தினத்தை பயன்படுத்திக்கங்க. மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்கள் அனைவரும் வாருங்கள். குடும்பத்தில் ஓம் குலதெய்வத்தோட பேர் நம்ம தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்க. காப்பர் மோதிரம், இன்ஃபினிட்டி மோதிரம் நம்ம டிவைன் சென்டரில் கிடைக்கும். அதை வாங்கி உங்கள் லெஃப்ட் கையில் கண்டிப்பாக இந்த மாதம் போடுங்க. குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கும். குடும்பத்தில் உணர்ச்சிபூர்வமான சூழல்கள் உருவாகும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உங்களோட சேமிப்புகள் அதிகரிக்கும். நீண்ட காலமாக ஏதாவது மேஜிக் நடக்காதான்னு நினைக்கிறவங்களுக்கு ஜனவரி மாதம் நடந்தே தீரும். உங்களோட துக்கங்கள் எல்லாம் நன்மைகளாக மாறும். ஆனந்தமான மாதமாக அமையும். உங்களுக்கு மேலதிகாரிகள் இருந்தால் அவர்களை அனுசரித்து போவது நல்லது. இல்லைன்னா அதன் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வத்தை பிடிக்க பிடிக்க உங்கள் வாழ்வில் நிச்சயம் முன்னேற்றம் உண்டு. முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு நண்பர்களே, 12 ராசிக்குரிய பொதுவான ராசி பலன். ஆனால் அதில் சொன்ன தெய்வத்தை சொன்ன மந்திரத்தை மட்டும் பிடிச்சுக்கங்க. உண்மையாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் செல்வ செழிப்பான நேர்மறையான வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளையும் பரிகாரங்களையும் பூஜைகளையும் தனிநபர் ஆலோசனையும் ஏற்படுத்திட்டு இருக்கோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒரு முறை வந்து என்னை சந்திங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். ஜனவரி 3ஆம் தேதி சிறப்பு சத்யநாராயண பூஜையை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அபரீதமாக பெறக்கூடிய அதிர்ஷ்ட பண அதிர்ஷ்ட எந்திர கார்டை நான் பூஜையில் வச்சு தர இருக்கின்றேன். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. ஜனவரி 4 ஈரோட்டில் 2026 முழுவதும் உங்களுக்கு பணவரவு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சூட்சம பயிற்சியான பணவளக்கலை பயிற்சியை நான் நடத்துகிறேன். கண்டிப்பாக வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து கலந்துக்கங்க. ஜனவரி 6ஆம் தேதி இந்த ஆண்டோட கடன் போக்கும் செவ்வாய் நாள் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி வருது. சிறப்பு ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். யாகத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு நான் போட்டிருக்கக்கூடிய பவளமணி பிரேஸ்லெட்டை பூஜையில் வைத்து உங்களுக்கு தர இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. ஜனவரி 10 சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜனவரி 11 நீங்கள் பிஸ்னஸில் இருந்தால் ஜனவரி 11 தயவு செஞ்சு சென்னைக்கு வாங்க, என்னை சந்திங்க. இன்ஃபினிட்டி வாரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்கள் வியாபாரத்தில் எது எதிரியாக உங்களுக்கு இருக்குது? பணமா, கஸ்டமர்ஸா, அல்லது உங்களோட போட்டியாளரா, அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களா? எல்லாருமே உங்களுக்கு ஒரு சத்துருக்களாக இருந்தால் அதையெல்லாம் மீட்டெடுத்து வியாபாரத்தில் பெரும் வெற்றியை நீங்கள் எப்படி அடையணும்னு சொல்லித்தரேன். 100% உங்கள் வியாபாரத்தில் 2026 நான் double the time triple the time சக்ஸஸை ஏற்படுத்தி தரேன் இந்த இன்ஃபினிட்டி வாரியர் பயிற்சி வகுப்பில். கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கங்க. இந்த பயிற்சி வகுப்பு பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜனவரி மாதம் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களையும் கோடி கோடியாய் தரட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.